ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்களானது மாறுது. இதனால் இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. அந்த விஷயங்கள்ல என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய அன்பர்களாக நிச்சயமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அது சாத்தியமில்லாத ஒரு விஷயமாக தான் இருக்கக்கூடுங்க. இருந்தாலும் கூட யாருக்கிட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து அறிவறிந்து செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றி அதில் வந்து சீர்படுத்திக்குவீங்க, அதே போல் நடந்துக்குவீங்க. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் பேசுகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய குணத்தில் பாதியாவது நல்லவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நுண்ணறிவும் பேச்சும் திறமையும் அதிகமாகவே இருக்கும், சாதுர்த்தியமும் கொண்டவங்களாக இருப்பாங்க. எடுத்த வேலையை முன்கூட்டியே முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவும் இந்த மிதுன ராசி நேயர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பழி பாவத்திற்கு அஞ்சி நேர்மையான பல விஷயங்களை வந்து நீங்கள் செய்வீங்க. ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் அதில் நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறது முழுமையாக இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேலும் இந்த அதிர்ஷ்டத்தை என்றைக்குமே நம்ப மாட்டாங்க. புத்தி வச்சு தான் அவங்க வந்து ஒவ்வொரு வேலையுமே செஞ்சு முடிப்பாங்க. அதாவது அவங்கள மட்டும்தான் அவங்க நம்புவாங்க. அதிர்ஷ்டம் இருக்குது அப்படி லக்கு லிக் அந்த மாதிரிலாம் எதையுமே அவங்க மைண்ட் செட்டில் வச்சுக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டம் போட்டு தான் செய்வாங்க. பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயமும் அவங்க வந்து செய்யவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களானது என்னென்ன விதமான சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த பதிவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான தகவலெல்லாம் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமயோசித புத்தியால் தடைகளை தகர்த்தெறியும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்றும் உச்சம் பெற்றும் சுக்கிரனோடு இணைந்து நீச்சபங்க ராஜ அமைப்பை உருவாக்குறாரு. இதனால் உங்களுக்கு இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்பாதியை பார்த்தீங்கன்னா பிற்பாதியை விட சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாத தொடக்கத்தில் உங்களுடைய விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டாலுமே அதற்கு பிறகு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். தொழில் வளர்ச்சியில் மாற்றம் நினைத்தவங்க இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி விஷயத்தை எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெற வழி பிறக்கும். ஆகாரத்தின் கட்டுப்படுத்தி செல்ல ஆரோக்கியத்தை சீராக வைத்து கொள்வது நல்லதுங்க. மேலும் சித்திரை மாதம் முதல் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனம் இருக்கிறது. இதனால் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன், களத்திர ஸ்தானாதிபதி குரு இவை இரண்டின் பரிவர்த்தனை காலத்தில் நல்ல பலன்கள் நிறையவே உங்களுக்கு நடக்க போகுது. குறிப்பாக பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நினைவாக்குவீங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் இணைந்து வருவாங்க. மேலும் பொருளாதார நிலை உயர வழிவகுத்து கொடுப்பார்கள். அதே போல் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் முன்னேற்ற பாதையில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் தம்பிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். ராகுவின் சஞ்சலத்தால் பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் கூட புதியவர்கள் வந்து இணைவாங்க.
இந்த காலகட்டத்தில் சர்வ கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக தன வரவை உங்களால் பெருப்பி பெருக்கிக் கொள்ள இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி மேச ராசிக்கு புதன் வராரு. அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அற்புதமான காலத்தை அவர் நிகழ்த்தி கொடுக்க போகிறாரு. அதாவது அந்த அற்புதமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மாற்றம் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை ஆகியவை கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து இன்னும் சிலருக்கு அழைப்புகள் வரக்கூடும். மேலும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடங்கள் எல்லாமே புனிதமடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே இதுக்கு முன்னாடி தடை தாமதம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்துக்கு மேலே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக சரியாகி நல்ல முடிவுக்கு வரும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புக்கோ வரன்கள் வந்து முடிக்காமல் இருந்த நிலையில் இப்பொழுது முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களில் பங்கிட்டு கொள்வதில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. தொழிலில் வெற்றி நடை போடுவீங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாயம் தரக்கூடிய தகவல் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றல் பளிச்சிடும். இதனால் உங்களால் அதிகமான மதிப்பெண் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களுக்கு சேமிப்பு உயரும். பயணம் வந்து பலன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மே நான்கு, ஐந்து, எட்டு, ஒன்பது. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கரும்பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறாங்க, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.